ஹாய், வணக்கம். ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா இவங்க இந்த கோவில்ல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்படி என்ன ஆராய்ச்சி தான் பண்றாங்கன்னே தெரியல. என்ன ஆராய்ச்சி பண்றீங்க?
அதுதான் உண்மையாவே.
கொஞ்சம் ஆராய்ச்சி என்னதான் அப்படி பண்றீங்க?
இங்க இவர் பாருங்க, இருமா, இங்க பாருங்க.
இரு, இவர் வந்து என்ன மாதிரி இருக்காரு.
ஏய் இஷு, ஏய் அம்மா இருமா. ஒரு சித்தி அங்க பாருங்க சித்தி, அவர் இருக்கார்ல, அவர் தாடை இங்க பாருங்க. இங்க என்ன காட்டுங்க, அவர் தாடை இருக்குல்ல, ரொம்ப பெருசா இருக்கா? இவர் பாருங்க, இவர் பாருங்க, அவரது வந்து இப்படி இப்படி இருக்கு ஷேப்பா.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிறது வந்து அது என்ன மாதிரி இருக்குது.
இப்படி வந்து சித்தி, ஏய் அதான் நீ உனக்கு இங்க பெருசா இருக்கு பாரு, அதான் நீ.
ஓ, அது அப்ப சரண்யா மாதிரி இருக்கு.
ஆமா
நான் ஹைட்டா இருக்கனே.
பரவாயில்ல, அது
பரவாயில்ல, அந்த குள்ளமா இருக்கு.
அதுதான் பாருங்க, என்னன்னா வந்து இந்த ரோட்ல ஆராய்ச்சி பண்ணின்னு வராங்க இவங்க.
கொஞ்சம் குண்டானோடனே குள்ளமா ஆயிட்டேன்.
ஆ?
வா,
அடுத்தது எங்க போறாங்க வாங்க, எங்கெல்லாம் போறாங்கன்னு பாப்போம் வாங்க.
ஒரு குட்டி கம்பல் சாருக்கு வாங்கலாம்னு இருக்கேன்.
கடை ஓனர்,
ஏ, ஃபர்ஸ்ட் கேம்பல பாரு.
இப்ப அடுத்தது இங்க பேரம் பேச வந்துட்டாங்க.
ஓனர்.
கடை ஓனர் இல்லையா?
உங்க உட்காந்து இருக்காங்க பாரு.
வேணாம் வேணாம்.